என் ஹஸ்பண்டுடைய முயற்சியில அந்த பள்ளி கட்டணும். சும்மா அதாவது இந்த இடத்துல பள்ளியை கட்டுறதுக்கு சுன்னத்து ஜமாத் ஆட்கள் எங்களை கேலியும் கிண்டல் பண்ணால தவிர யாருமே எங்களை வந்து இப்படி பள்ளியா கட்டப்படுறேன்னு கேட்கல, தக்கா கட்டுறேன்னு எங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஜமாத்காரங்க.
ஜமாத்துல ஒரு தக்காவை கட்டி பள்ளியா கட்டுறது மாதிரி பெரிய பீட்டைக்கிறான்னு சொல்லிவிட்டு கிண்டல் பண்ணால தவிர யாரும் வந்து பார்க்க கூட இல்லை.
சரி, இந்த பள்ளிவாசல் கட்டினியம்மா, கட்டினி இது பண்ணி குடியேறிட்டீங்க.
ம்
இப்ப அதை நீங்க வந்து பள்ளிவாசல் நடத்திட்டு வர்றீங்க. நடத்தும் போது யாருக்கு யார் நன்கொடைகள், இப்போ ஒரு எலக்ட்ரிக் போடுறேன், நான் ஒரு ஃபேன் வாங்கி போடுறேன், இல்ல ஒரு நான் எலக்ட்ரிக் பில் கட்டுறேன், இல்ல ஒரு அகல் கட்டித்தாரேன், அல்லது வேற ஏதாவது நான் ஒரு டியூப்லைட் வாங்கி போடுறேன், ஸ்பீக்கர் வைக்கிறேன், அந்த மாதிரி யார்ட்டையாவது வாங்கியிருக்கீங்களா?
ம் ம் இல்ல ம் ம் யாருடைய ஹக்கு இது வரைக்கும் ஆண்டவன் மேல சத்தியமாக ஹராமா இருக்கு. எங்களுடைய முழுக்க முழுக்க எங்களுடைய காசுல இது வரைக்கும் 1994ல கட்டி முடிச்சு 12வது மாசம் குடியேறணும். இது வரைக்கும் யாருடைய ஹக்கு அதுல கலக்கல. எங்களுடைய ஹக்கு எங்களுடைய காசுல நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்,
அதனுடைய சம்பளங்கள்லாம் யார், அந்த இமாம்களோட சம்பளங்கள்லாம் யார் கொடுத்தது?
நாங்களே கொடுக்குறோம்.
அப்ப அந்த அவங்க கொடுத்த அமைப்பு அவங்க அந்த அந்த
அவங்க கேட்டாங்க அந்த சம்பளத்தை எங்கள்கிட்ட தாங்க, நாங்க கொடுக்கறோம், எங்க கைப்பட கொடுக்கறோம். நான் சம்மதிக்கல. அவங்க அந்த சம்பளத்தை இமாம்ங்க கொடுக்கிற சம்பளத்தை எங்கள்கிட்ட தாங்க, நாங்க கொடுக்கறோம்னு சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன், நான் கொடுக்கிற சம்பளத்தை நான் தான் கொடுப்பேன், உங்கள்கிட்ட தந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை எனக்கு. நான் எல்லாரோட நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த சம்பளத்தை உங்க கையில இருந்து நான் கொடுக்க மாட்டேன், நானே கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
சரி, அப்ப 15 வருஷமா வந்து அந்த பள்ளிவாசல் வந்து நாங்க தான் நிர்வகிச்சுட்டு வரோம்னு சொல்றாங்க, அது எப்படிமா?
அவளும் பொய், அவங்களுக்கு அவங்க சம்பந்தம் இல்லை. அந்த சொல்றவங்க அம்புடு பேருமே அவங்க அந்த பள்ளியில வந்து தொழுதோடு கிடையாது. அவங்கள்ட்ட அவங்க அவங்க அல்லாவை இழுத்து அவங்க சத்தியம் பண்ணி ஹக்காக சொல்லட்டு ஒரு நாள் பூரா 5 நேர தொழுது அதுல தொழுதாக சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன் தெரியுமா? எப்பவாவது பஸ்ஸுக்கு வந்து அவங்களுக்கு தொழுவத்துக்கு டைம் கிடைக்காட்டி அந்த பள்ளியில போய் தொழுதுருப்பாங்க. யாராவது வாக்கிங் போயிருப்பாங்க, அந்த நேரத்துல அவங்களுக்கு தொழுவுறதுக்கு டைம் முடியாட்டி அதுல தொழுதுருப்பாங்க. மத்தபடி அவங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி பெரிய பள்ளி ஊருக்குள்ள கட்டி கொடுத்துருக்கேன். அந்த ஊருக்கும் இந்த பள்ளிக்கும் 1 கிலோமீட்டருக்கு மேல இருக்குது.
அந்த பெரிய பள்ளி இருக்குதுல்ல, இப்ப உங்க ஊர் உள்ளங்க 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்குதுல்ல, அந்த பள்ளி யாரால கட்டப்பட்டது?
ஆமா,
அது
அதுவும் எங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஊர் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி, வெளியூர்ல இல்ல உள்ளூர் பிள்ளைகள்கிட்ட வசூல் பண்ணி கேட்டு உள்ளூர் பிள்ளைகள் வசூல் கொடுத்து மேற்கொண்டு வர்றது பூராவே அவங்க போட்டு அவங்க தான் கட்டி அவங்களோட கஷ்டத்துல 3 வருஷம் பிரயாசப்பட்டு கட்டினாங்க. இப்ப 3 வருஷம் இவங்களுக்கு பிசினஸ் எல்லாம் கொழும்புல, அந்த கொழும்புக்கும் அவங்க போகல, கொழும்புக்கும் போகாம கடையும் பார்க்காம 3 வருஷம் ஊர்ல இருந்து அவங்க அந்த பள்ளியை கட்டிருக்கிறாங்கடா. இன்னைக்கு அவங்க அரசாங்கத்தால ஒரு இன்ஜினியரையே வச்சு அந்த பள்ளியோட இன்னைக்கு என்ன செலவாக இருக்கின்ற கணக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க செலவழிச்ச ரூபாயை நான் வெளியே சொல்லல. ஏன் தெரியுமா? 40 லட்சம் அவங்க வசூல் பண்ணி தந்தாங்க. இன்னைக்கு அல்லாத கிருபையினால அந்த பள்ளியை போய் நீங்களோ மத்த மக்களோ அது என்ன செலவுல கட்டிருக்கும்னு அதை வெளியேசம் பார்த்தீங்கன்னா தெரியும் அவ எவ்வளவு ஹாஜாரோ செலவழிச்சிருப்பாங்க.
அந்த பள்ளிவாசலுக்கு மராமத்து நீங்க பண்ணீங்களா?
அந்த பள்ளிக்கு 39 வருஷம் லைட்டு பில் கட்டணும். 39 வருஷமா லைட்டு பில் நாங்க தான் கட்டணும். அந்த பள்ளி இப்ப ஆரம்பத்துல 400 வருஷத்துக்கு முந்தின பள்ளி. இவங்க 40 வருஷமா இவங்க தான் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு வராங்க. இப்போ அந்த பள்ளி கட்டி முடிஞ்சு ரெண்டாவது முறை இவங்க தான் பெயிண்ட் அடிச்சாங்க. லைட் எல்லாம் அழகு பத்தாம இருந்துச்சு. கத்தருக்கு சொல்லி விட்டு கத்தர்ல இருந்து லைட்டு தருவிச்சு இப்ப பள்ளியை அவ்வளவு அழகுபடுத்தினாங்க. அதாவது அகலுக்கு மேல ஏறி போய் பாக்குறதுக்கு சுத்தம் பண்றதுக்கு வசதி பத்தாம இருந்துச்சு. இப்ப மாடி படி போட்டு கொடுத்தாங்க. பள்ளி கட்டி முடிஞ்சது பிறகு இமாம் இறங்கி விடுறதுக்கு நேர மழை சாரல் அடிச்சிச்சு. அதுக்கு திரும்ப அவங்க வந்து வேலை பார்த்து அதுல படியெல்லாம் கட்டி இன்னும் மராமத்து பண்ணி வந்தாங்க. நான் வந்து ஒரு நிஸ்வான் மதரசா ஒண்ணு நடத்திக்கிட்டு இருந்தேன். 13 வருஷம் நடத்தினேன். இவங்களுடைய டார்ச்சர் தாங்க இல்லாம இப்ப அதையும் நான் விட்டுட்டேன். என் சொந்த கட்டடத்துல நான் வந்து நடத்தினேன், வீட்டிலேயே வச்சு நடத்தினேன். அதுக்கு பிறகு பெரிய பள்ளி ஒண்ணு கட்டி, கீழே சின்ன குழந்தைகள் பள்ளி, மேல வந்து பெரிய பெண்கள் மதரசா, ரெண்டையுமே கட்டி 13 வருஷம் நானே சம்பளம் கொடுத்து, மூணாவது வந்து புள்ளைய சாப்பிடுறதுக்குள்ள இது பட்டி 3 தட்டா கட்டி நானே சம்பளம் கொடுத்து நானே நிர்வகிச்சு அந்த பிள்ளைகளுக்கு பட்டமளிப்பு நேரத்துல நோட்டீஸ் அடிக்கிறது, டீ செலவு, மைக்கு செலவு, சகலதும் எந்த தாய் தகப்பன்டையும் ஒரு 10% வாங்கினது கிடையாது.
மூணாவது மேல
அவ்வளவு செலவு நானே செலவழிச்சேன், நாங்களே செஞ்சோம். ஹிப்லு மதரசா ஆண்கள் பள்ளியில வந்து பெரிய இமாமுக்கு 5000 ரூபாய் சம்பளம். அந்த 5000 ரூபாய் சம்பளம் நாங்க தான் கொடுத்து வந்தோம். அந்த ஹிப்லு மதரசா பட்டமளிப்பு விழா நேரம் பூராதங்க அவ்வளவு வெளியூர்ல இருந்து வெளியூர் பிள்ளையெல்லாம் எங்க ஊருக்கு ஓத வரோம். அவ்வளவு பிள்ளைகளுக்கு சாப்பாடு நல்லது கெட்டது பூரா நாங்களே செஞ்சு எங்க சொந்த காசுல செலவழிச்சுக்கிட்டு இருந்தோம். பெரிய பிள்ளை லைட்டு பிள்ளை நாங்க தான் செஞ்சோம்.
சரிம்மா, சரிம்மா. இப்ப இந்த பெரிய பள்ளி சொல்லிட்டீங்க. இப்ப அந்த ECR ரோட்ல இருக்கக்கூடிய அந்த சின்ன பள்ளி இருக்குல்ல, அந்த சின்ன பள்ளி நீங்க தான் கட்டி நீங்க தான் நிர்வகிச்சு தந்துங்கிறீங்க.
ஆமா ஆமா,
இடையில எலக்ட்ரிக் பில்லு, தண்ணி பில்லு, இந்த அந்த பில்லு ஏதாவது ஒரு பரிசு, அப்புறம் அதுக்கு யாருக்கையாவது ஜமாத்து மற்ற
யார்கிட்டயுமே வாங்கல, அல்லாஹ் எங்களை வாங்க விடல.
சரிம்மா.
நாங்க அல்லாவோட கிருபையினால நல்ல வசதியா இருக்கிறோம். அல்லாவோட கிருபையினால நாங்களே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். யார்ட்டையும் கொடுக்கணும்னு அவசியமும் இல்லை எங்களுக்கு.
இப்ப இந்த பள்ளிவாசல் வந்து இப்ப தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துக்கு எழுதி கொடுத்துருக்கிறீங்க, நன்கொடையா கொடுத்துருக்கிறீங்கம்மா.
ஆமா, கொடுத்துருக்கோம்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துல உள்ளவங்க உங்களை நிர்பந்திச்சு நீங்க இந்த பேரை எழுதி கொடுங்க, நீங்க எழுதி கொடுங்க, உங்களை நிர்பந்திச்சதுனால நிர்பந்தத்தின் அடிப்படையில தான் நீங்க இந்த பள்ளிவாசல் எழுதி கொடுத்தேன்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அதுக்கு என்ன நீங்க பதில் சொல்றீங்க?
யாருடைய நிர்பந்தமும் இல்லை. நாங்க ஒரு போர்டு ஒண்ணு வச்சிருந்தோம். அதாவது தனியார் பள்ளி, இது தனியார் நிர்வகிக்கிற பள்ளி, என்னுடைய சொந்த செலவுல சொந்த காசுல கட்டின பள்ளின்னு ஒரு போர்டு ஒண்ணு வச்சிருந்தோம். அந்த போர்டு கொண்டு வந்துடலாம்.
அந்த போர்டை ஒரு 10 பேரை விட்டு அந்த போர்டை முதல்ல உடைக்கிறாங்க. தனியார் பள்ளிங்கிற இடத்த அந்த போர்டை ஆள் வச்சு உடைக்கிறாங்க.
ஆயுர்வேதிக்.
என்ன ஒரு ஆளுமே போய் உடைக்கிறாங்க. 10 பேர் சேர்ந்து உடைச்சுட்டா இது போலீசாருக்கும் தெரியும். எங்க ஊரு போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள போலீசாருக்கும் தெரியும். பக்கத்து கட்டடத்துல நெருப்பு வைக்கிறாங்க. மேல ஒரு மர்க்கஸ் இருக்குது. அந்த மர்க்கஸ்ல தொழுவுன பிள்ளைய அவ்வளவு பேரங்க அடிதடி பண்ணி கல்லால வீசி ரொம்ப அடாவடித்தனம் பண்ணுனாங்க. இவங்களுடைய அடாவடித்தனத்துக்கு பயந்து நான் சுன்னத்து ஜமாத்துல இதை ஒட்டு ஒதுக்கிறேன்னு நானே என்ன நினைச்சு தௌஹீதுல கொடுத்தா அவங்க வந்து சுன்னத்து ஜமாத்துல வந்து இந்த வரதட்சணை வாங்குவாங்க. வரதட்சணை வாங்குறது, அனாச்சாரமான ஜோலி வாலி செய்யறது. எங்க ஊர்ல பக்கத்துல ஒரு சின்ன ஒரு தட்டி கொட்டவையில ஒரு தர்கா ஒண்ணு இருந்துச்சு. அதுக்கு இப்ப அவங்களா ஒரு மௌலிதி கட்டி அவங்களா அதை போய் ஓதுறது, அதுல பெரிய கந்தூரி எடுக்கிறது, அதுல அனாச்சாரம் பண்றது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. இதுக்காக தௌஹீது ஜமாத்துல வந்து அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குறஹா, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை மட்டும் பின்பற்றுறஹா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்காக இந்த பள்ளிக்கு ஷிர்கான ஜோலி எதுவும் வந்துடக்கூடாது. ஏன்னா இதுல வச்சு மௌலிது ஓதக்கூடாது, எந்த சலாத்து மாதிரியும் ஓதக்கூடாது, எந்த ஹதராவும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு நானே நினைச்சு இதை தௌஹீது ஜமாத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு எங்களோட ஹஸ்பண்ட் வந்து இப்ப வந்து ஒரு மியாட்ட ஆஸ்பத்திரியில அவ வந்து முடியாம வந்து ஆபரேஷன் பண்ணி இப்ப இருந்தாங்க. அவங்கள நானே கூப்பிட, இது உணர்வுகளோட வந்துச்சு. அவங்க 2 பேரையும் யாரு பி ஜெயினுலாப்தீன் அவர்களையும் அவங்க அப்துல் ஹமீது செயலாளர் அவர்களையும் நானே கூப்பிட விட்டு இந்த பள்ளியை உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன், இந்த பள்ளியை நீங்க பொறுப்படுத்தி தௌஹீது முறைப்படி நீங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நானே சொல்லி என்னுடைய விருப்பத்துக்கு என் ஹஸ்பண்டையும் அனுமதி வாங்கி நானே என் பத்திரம் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தேன். யாருடைய நிபந்தனைகளையும் கொடுக்க.